பேர்லேயே பாருங்களேன், புனர்பூசம் ஒரு பூரணமான ஒரு அற்புதமான ஒரு நட்சத்திரம். இது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 4 பாதங்கள்னு நம்ம கொடுக்கப்பட்டிருக்கு ஞானிகளால். அதுல மிதுன ராசியில 1, 2, 3 பாதங்கள் புதன் பகவான் வீட்டில் இருக்கக்கூடிய குருவினுடைய ஒரு அற்புதமான நட்சத்திரமும், 4வது பாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதமாக சந்திர பகவானுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம். ஆக இந்த புனர்பூசம் குருவினுடைய நட்சத்திரத்தில் இவங்க பிறக்கிறதுனால அந்த புதன் வீட்டில் இருக்கக்கூடிய புத்திசாலித்தனம், அந்த புத்திசாலித்தனமே ஆன்மீகத்தோட கலந்துருந்தா எப்படி இருக்கும்? அந்த புத்திசாலித்தனமே விவேகமா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த புத்திசாலித்தனத்தினால நிறைய ஸ்பிரிச்சுவல் தன்ட்ட இருந்து ஒரு ஆன்மீகம் கடத்தப்பட்டா எப்படி இருக்கும்? ஒரு சிறு குழந்தை பகவத்கீதை உபாசனை பண்ணா எப்படி இருக்கும்? ஒரு பகவத்கீதை இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும்? ஒரு சிறு குழந்தை கிருஷ்ணர் வேஷம் விட்டா எப்படி இருக்கும்? ஒரு சிறு குழந்தை முருகர் வேஷம் விட்டா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு உன்னதமான தெய்வீக தன்மையோடு பிறந்த அற்புதமான குழந்தை தான் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்.